இந்த வீடியோ நம்ம என்ன பேச போறோம்னா, ஒரு மூணு பக்கத்தில் எங்கள் அண்ணன் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. இந்த அறிக்கை உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. இந்த அறிக்கையை பார்த்து ஒரு கேள்விகளை கேட்டால் அந்த அறிக்கையை சார்ந்த கேள்விகளை ஏற்கலாம், மறுக்கலாம், அல்லது அந்த குற்றச்சாட்டை நான் நிராகரிக்கிறேன் அப்படிங்கிற பலவிதமான பதில்களை திமுகவோட தீவிர உடன்பிறப்புகள் கொடுக்கலாம். ஆனால் இவங்க காலிலேருந்து எந்த மாதிரி இந்த அறிக்கைக்கு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, உடன்பிறப்புல மிக முக்கியமான உடன்பிறப்பாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மூத்த அரசியல்வாதி துரைமுருகன் அவர்கள்ட்ட காலில் மைக்கை நீட்டி கேட்குறாங்க, விஜய் எல்லாம் ஒரு பச்சாங்க, நேற்று முளைச்ச பச்சா பாலிடிக்ஸுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அவர் காரை வேகமாக எடுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லி கிளம்பி போயிட்டாப்ல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிக தீவிர உலக அரசியல்லாம் தெரிஞ்சா நம்மளுடைய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்றாரு, நேற்று முளைச்ச காளானுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அந்த மனுஷன் ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இல்லைன்னா பதில் சொல்லணும். அதாவது நேற்று முளைச்சாங்க இன்னைக்கு முளைச்சாங்கன்னு சொல்லி திசை திருப்புற பதிலை கொடுக்கக்கூடாது. கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அங்கேயும் பதில் இல்லையா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எச் ராஜா அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் ஏதோ குழப்பத்தில் இருக்காருங்க, இதை தாண்டி நான் எதுவும் பெருசாக பேச விரும்பல, ஏதோ சம்திங் குழப்பங்க. நம்ம அண்ணன் தன்னுடைய அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, எந்த கேள்வி கேட்குறாருன்னே உங்களுக்கு புரியலைன்னா இந்த வீடியோவில் அதை தெளிவுபடுத்துறேன். ஏன்னா இந்த அறிக்கை ரொம்ப பேசிக்காக இருக்குது, இந்த அறிக்கை எல்லாருக்குமே புரியும்னு சொல்லி தான் அதை பற்றி நாங்கள் ஒரு வீடியோ பண்ணாமல் இருந்தோம். ஆனால் நாங்கள் கேட்ட கேள்வி ஒன்று, நீங்கள் சொல்கிற பதில் ஒன்றா இருக்குது. அதனால தான் இந்த அறிக்கை உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் எங்கள் அண்ணன் என்ன கேட்டிருக்காரோ அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாகவும் தெளிவாகவும் கேட்குறேன். பாயிண்ட் பை பாயிண்ட் ஆதாரத்தோட தெளிவாக கேட்குறேன். முடிஞ்சால் பதில் சொல்லுங்கள். அதை தாண்டி திசை திருப்புற பதில்களை சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னா இது அத்தனையும் உண்மை அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திட்டீங்கிறத நாங்கள் உறுதிப்படுத்திடுவோம். ஒரு பக்கம் நேஷனல் மீடியாலாம் அண்ணன் போட்ட அறிக்கை ட்ரெண்ட் ஆகுது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயோ நேஷனல் மீடியாலாம் போகுது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறையா ட்வீட்டுகளில் நிறையா விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட அடிகள் மேலே அடிகள் நேற்று வாங்கினாங்க. சரணடைந்த திமுக அப்படின்னு சொல்லி வரும்போது ட்ரெண்ட் பண்ணுறாங்க, போகும்போது பார்த்தீங்கன்னா ஓடி மொழியும் திமுகன்னு சொல்லி ஒரு பக்கம் ட்ரெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி இந்த டெல்லி விசிட்டை தவெக கரெக்டாக பயன்படுத்தி மிக தீவிரமான உண்மைத்தன்மையான அரசியலை விதைச்சிருக்கு அப்படிங்கிறதான் இங்க நான் சொல்ல வரேன். ஆனால் இது திமுக உடன்பிறப்புகளுக்கு புரியல. மறுபடியும் இந்த வீடியோவில் எங்கள் அண்ணன் எந்த கேள்வி கேட்கிறாருங்கிறத ஆழமாகவும் தெளிவாகவும் இந்த வீடியோவில் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். ஒன் பை ஒன்னா தெளிவாழமாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, தவெக தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கு. அதாவது பிஜேபி அப்படிங்கிற மதவாத சக்தியை தமிழகத்தில் வேறு உணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தியில் பேசுகிறாங்க. ஆனால் சில சக்திகள் பார்த்தீங்கன்னா நேரடியாக கூட்டணி வச்சு இதை வேறு உண முயற்சி பண்ணுறாங்க. சில சக்திகள் மறைமுகமாக கூட்டணி வைக்கிறாங்க. நான் மாநாட்டிலே ஆல்ரெடி சொன்னேன், ஏன் திமுகவை அரசியல் எதிரியாக வச்சிருக்கோம்னா பாஜக அப்படிங்கிற கட்சி இங்கே வேறு ஊன்றதுக்கு திமுக மிகப்பெரிய காரணமாக இருக்குது. அதனால தான் திமுகவை அரசியல் எதிரி அப்படிங்கிற கேட்டகரியில் போட்டு வச்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. நாங்கள் திமுக எதிர்க்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த பிளவுவாத சக்திகளை அந்த மண்ணில் விதைக்கிறது காரணமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மிக தீவிர ஊழலை அந்த கட்சி செய்யுது அப்படிங்கிற ரெண்டு காரணத்துக்காண்டி மட்டும்தான் நாங்கள் திமுகவை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. இங்கே நான் நேரடி கூட்டாளி அதிமுக அப்படிங்கிற விஷயம் உறுதிப்படுத்தப்பட்ட போதே நான் ரொம்ப தெளிவாக அதை கண்டித்து இந்த கூட்டணி தேவையில்லாத கூட்டணி அப்படிங்கிற ஒரு விளக்கமான ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருப்பேன். ஆனால் அந்த மறைமுக கூட்டாளியை நாங்கள் ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. தொடர்ச்சியாக நான் அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கேன். அந்த மறைமுக கூட்டாளி இன்னைக்கு வெளியே வந்துட்டாங்க. அதனால தான் இந்த அறிக்கை அடிப்படையில் நேரடி கூட்டாளியும் எதிர்க்கிறோம், மறைமுக கூட்டாளியும் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அறிக்கையை முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மறைமுக கூட்டாளியை இந்த சமயம் பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக ஆவணப்படுத்த முடியும். இந்த மறைமுக கூட்டாளி மறைமுக கூட்டாளி நான் சொல்றதை இப்போ நடக்கிற இன்சிடென்ட் மூலமாக என்னால் தெளிவுபடுத்த முடியுங்கிற கான்ஃபிடண்ட்டை முதல்ல விதைச்சிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய உண்மைத்தன்மையான அரசியலை முதல்ல பேசுகிறாங்க. இது மொதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், தமிழக அரசியல் களத்தில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அந்த ஊழல் குற்றச்சாட்டில் சம்பந்தப்பட்டவங்க டெல்லிக்கு போகிறது அப்படிங்கிறது நமக்கு புதுசு கிடையாது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் டெல்லி போனாங்க. ஆனால் தனித்துவமான சந்திப்பு அப்படிங்கிற ஒரு உருட்டை உருட்டினாங்க. எதற்காண்டி போனார், யாரை சந்திச்சார் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் கே என் நேரு பார்த்தீங்கன்னா டெல்லி போனாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டில் மாற்றவங்க அத்தனை பேருமே தொடர்ச்சியாக டெல்லி போயிட்டு டெல்லி போயிட்டு வந்த பிறகு முன்பு பின்பு அப்படிங்கிற சேஞ்ச் ஓவர் நடக்குது. இப்போ அந்த வரிசையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய பையனை காப்பாற்றுறதுக்கும் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கும் டெல்லி விசிட்டுக்கு போயிருக்காரு. ஆனால் மற்றவங்க பார்த்தீங்கன்னா வாண்டடாக டெல்லி போனாங்க. ஆனால் முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் அப்படிங்கிற அந்த பூனை பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு டெல்லி போனார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தலைவர் வந்து ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றாங்க. இப்போ மூணாவது விஜய் அண்ணா என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த டாஸ்மார்க் வழக்கு அப்படிங்கிற விஷயத்துல பார்த்தீங்கன்னா டெல்லி போறதுக்கு முன்னாடி டெல்லி போனதுக்கு பின்னாடின்னு சொல்லி இந்த வழக்கோட தன்மையே மாறிடுச்சு. டெல்லி போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரைடு நடந்துச்சு, நிறைய பேரோட வீட்டில் ரைடு விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேரை விசாரிச்சாங்க. ஒரு கப்ப ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கை போட்டு தடை பண்ணுறதுக்கு ஏராளமான முயற்சி பண்ணாங்க. இதை பற்றி நம்ம நாலு வீடியோ பேசியிருக்கோம். எவ்வளவு தீவிரமாக அந்த வழக்கு நடந்துச்சு. ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் டாஸ்மார்க் ஊழியர்களை கேடயமாக பயன்படுத்தி ஊழல் பண்ணாதீங்கிறத கண்டிச்சாங்க. அவ்வளவு தூரம் ஹைகோர்ட்டில் மிக தீவிரமாக நடந்த வழக்கு இவங்க டெல்லி விசிட்டில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் போகும்போது பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு நான் போகிறேன் அப்படிங்கிற தகவல் உறுதிப்படுத்தின பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கோட தன்மையே மாறி போயிடுச்சு. அங்கே இருந்த இடி வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா எந்த விதமான வாதத்தை முன்வைக்கல. அவர் வச்ச வாதத்தை அங்கே இருக்கிறவங்களாம் சிரிச்சாங்க. ஹைகோர்ட்டில் சரியா வாதாடின இடி உச்சநீதிமன்றத்தில் போய் மட்டும் ஏன் தடுமாறுது, ரெண்டுக்கு நடுவில் என்ன விஷயம் நடந்துச்சு, முதலமைச்சரோட டெல்லி வருகை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தலைவர் அந்த அறிக்கையில் ரொம்ப தெளிவாக பேசியிருக்காங்க. நாலாவது நம்ம தலைவர் என்ன சொல்ல வராருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டெல்லி வழக்கில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற செயல்பாடுகளை சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சரியான ஆவணத்தை சப்மிட் பண்ணியிருந்தாங்கன்னா, சரியான விஷயத்தை சப்மிட் பண்ணியிருந்தாங்கன்னா இடைக்கால தடை அப்படிங்கிற விஷயமே வந்திருக்காது. திமுக அரசு இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கு. அந்த வழக்கு வேகமாக வர்றதுக்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்கல. ஆனால் இந்த டாஸ்மார்க் வழக்கு வேகமாக வரணும் அப்படிங்கிற முயற்சி எடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போயிட்டு முதலமைச்சர் வந்து பிரதமரை சந்திச்சு சமரசப்படுத்தி விட்டுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் மிக தீவிரமான வாத பிரதிவாரங்களை கவனம் செலுத்தி இந்த வழக்கை ஹியரிங் கொண்டு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடைக்கால தடை வாங்கி தப்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்புறாங்க. ஆனால் இடைக்கால தடை என்னைக்குமே இடைக்காலம் தானே. நிரந்தர தடை வேணும்னா என்ன பண்ணணும், நேரடியாக போயிட்டு ஓனரை மீட் பண்ணால் மட்டும்தானே நிரந்தர தடை கிடைக்கும். அதனால தான் முதலமைச்சர் டெல்லிக்கு காவடி தூக்கியிருக்கார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அரசியல விஜய் அண்ணா ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. அஞ்சாவது நம்ம அண்ணா என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நிதி ஆயோக் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் போன வருஷம் முதலமைச்சர் வந்து ஒரு வீடியோ போட்டாப்ல. வீடியோ போட்டு நான் புறக்கணிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாப்ல. இந்த மாதிரி வந்து நிதி தரல, இந்த மாதிரி பல காரணங்களை சொல்லி நான் புறக்கணிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாப்ல. இந்த வருஷம் பங்கேற்கிறாப்ல. போன வருஷம் புறக்கணிச்ச முதலமைச்சருக்கும் இந்த வருஷம் பங்கேற்கிற முதலமைச்சருக்கும் நடுவில் எதுவும் வேறுபாடுகள் வந்திருக்கா? பிஜேபி தன்னுடைய அரசியல் எதுவும் தமிழக மண்ணில் செய்கிற அரசியலை மாத்திக்கிச்சா? எதுவும் நிதி கூட கொடுத்துருச்சா? இப்போ கல்வி நிதி கூட வழக்கு போட்டு தான் நம்ம பெருசாக ஃபேஸ் பண்ணுறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுநர் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் வழக்கு போட்டு தான் நம்ம தீர்க்கிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய நதிநீர் சம்பந்த பிரச்சனையும் நம்ம வழக்கு போட்டு தான் தீர்க்கிறோம். எந்த வகையிலுமே இந்த பிஜேபி அரசாங்கம் தன்னுடைய நடைமுறையை மாத்தாத போது முதலமைச்சர் ஏன் இங்கே டெல்லி போறார் அப்படிங்கிறதான் அண்ணாவோட மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. போன வருஷம் ஏன் போல, இந்த வருஷம் ஏன் போறீங்க, ரெண்டுக்கு நடுவில் என்ன வேறுபாடு நடந்துச்சு அப்படிங்கிற மிக தெளிவான அந்த அரசியல் கேள்வி தான் விஜய் அண்ணா தன்னுடைய அறிக்கையில கேட்கிறாங்க. இதற்கும் ஆளுங்கட்சிட்ட எந்த பதிலும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட சந்திப்பு. சரி, நிதி ஆயோக்கில் ஏழு நிமிஷம் முதலமைச்சர் பேசினாரு வந்தார் அப்படின்னு இல்லாம தனிப்பட்ட முறையில் பிரதமரை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப தனிப்பட்ட முறையில் சந்திச்ச அத்தனை பேரோட ரெக்கார்டு எத்தனையுமே எடுத்து பார்த்தா எல்லாருமே ஒரு வகையில் இடி வழக்கில் தொடர்புடையவராக இருக்காங்க. நம்ம முதலமைச்சர் மேல அவரோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மேல இடி சம்பந்தப்பட்ட அந்த வழக்கு மிக தீவிரமாக இருக்கு, டாஸ்மார்க் வழக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் யாரு, ஜார்க்கண்டோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் மேலையும் இடி வழக்கு இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரேவந்த் ரெட்டி ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா தெலுங்கானால, அவர் மேலையும் பார்த்தீங்கன்னா இடி சார்ஜ் ஷீட் போட்டிருக்கு. ஸோ சந்திச்ச மூணு நாலு பேர் இருக்காங்க பிஜேபி அல்லாத முதலமைச்சர்கள். இவங்க அத்தனை பேர் மேலையுமே ஒரு வகையில் இடியோட தாக்கம் இருக்கு. அப்ப தனிப்பட்ட சந்திப்பு இடி வழக்கிலிருந்து தப்பிக்கிறதுக்காண்டி மேற்கொள்ளப்பட்டுச்சா அப்படிங்கிற மிக தெளிவான ஒரு கேள்வி. ஏன்னா நாலு பேரை மட்டும்தான் பிரதமர் சந்திச்சிருக்காரு, வேற யாருமே சந்திக்கிறா. ஆனால் அந்த நாலு பேருமே இடியோட ஏதோ ஒரு வகையில் தொடர்புல இருக்காங்க. அப்ப இடி வழக்கில் தொடர்புல இருக்கிறவங்களை மட்டும் தனிப்பட்ட முறையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்திச்சாங்களா அப்படிங்கிற மிக தீவிரமான அரசியல் கேள்வியை கேட்கிறாங்க. இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு அண்ணன் மாசா வரப்புல, அது எந்த பாயிண்ட்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இடி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க வந்து நீங்க சொல்றது என்னன்னா நாங்க மாநில உரிமை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் நாங்க போய் பேசணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றீங்க. ஆனா நீங்க பேசின விஷயங்கள் அத்தனையுமே நாங்க எடுத்து பார்த்தோம். இதை பற்றி கூட நம்ம செப்பரேட்டா ஒரு வீடியோ பேசியிருப்போம். பேச வேண்டிய எதுவுமே பேசல. எதெல்லாம் பேசினா பிரதமர் கோவம் வராதோ அதெல்லாம் மட்டும்தான் பேசினாங்க. தனிப்பட்ட முறையிலையும் சரி, நிதி ஆயோக்லையும் சரி. இப்போ நீட் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசல, உதய் மின் திட்டம் அதை பத்தி பேசல, இந்த பக்கம் பரந்தூரை பத்தி பேசல, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வகுப்பு சம்பந்தப்பட்ட மசோதா பத்தி பேசல. இதெல்லாம் பேசினா பிரதமர் கோவம் வந்துடும். அதெல்லாம் எதுவுமே பேசாம எதெல்லாம் பேசினா அவர் கோவம் வராம இருக்குமோ அதெல்லாம் பேசிட்டு வந்துட்டாங்க. இப்போ நாங்க நீங்க வந்து இடி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் போய் சந்திச்சிங்கிறத ஆணித்தனமா சொல்றோம். இப்போ பிரதமரை நீங்க இடி சம்பந்தப்பட்ட விஷயத்துல சந்திக்கல, ஒரு வார்த்தை கூட இடி சம்பந்தப்பட்ட வழக்கை பத்தி நாங்க பேசல அப்படின்னு சொல்லி முதலமைச்சரால கான்பிடண்டா சொல்ல முடியுமா? அல்லது பிரதமரால கான்பிடண்டா சொல்ல முடியுமா? அப்ப நீங்க இதுக்கு தான் சந்திச்சோம்னு சொல்லி நாங்க தெளிவா சொல்றோம், நீங்க இதுக்கு சந்திக்கலன்னு சொல்றீங்க. அப்ப அதுக்கு சந்திக்கல அப்படிங்கிறத நீங்க பிரஸ் மீட் வச்சு ரொம்ப தெளிவா தெளிவுபடுத்த முடியுமா அப்படிங்கிற மிக தீவிரமான கேள்வியை விஜய் அண்ணா கேட்கிறாங்க. இதற்கும் பார்த்தீங்கன்னா பதில் கிடையாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஒரு புகைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆனுச்சு. இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியோட அமைச்சர்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு இடம் கொடுத்துருப்பாங்க. எந்த காரணத்துக்காண்டி முதலமைச்சர் பக்கத்தில் இருக்கார்? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு கூட்டணியில் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நேரடியாக பிஜேபி கூட்டணியில் இருக்கார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் இருக்காரு. ஒரு பக்கம் நேரடியாக கூட்டணியில் இருக்கிற ஒரு பக்கத்தில் நிப்பாட்டி இருக்கீங்க, ஒரு பக்கம் மறைமுகமாக இருக்கிற ஒருத்தரை நிப்பாட்டி இருக்கீங்க. இந்த ஏபிசிடி புரோட்டோகால் அடிப்படையில் அந்த போட்டோக்கு வந்து போஸ்ட் கொடுத்தீங்களா? அல்லது பார்த்தீங்கன்னா மூத்த அரசியல்வாதி அப்படிங்கிற முறையில் அந்த அந்த நபர்கள் அத்தனை பேரையும் நியமிச்சிங்களா? எப்படி அந்த போட்டோ எடுத்தீங்க? அந்த போட்டோவை எங்களுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நேரடி கூட்டாளி, மறைமுக கூட்டாளி எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து, அதாவது பிரதமர் நரேந்திர மோடிக்கு யார் யார் நெருக்கமாக இருக்காங்களோ அவங்க அடிப்படையில் அந்த கூட்டத்தில் வரிசையாக நிப்பாட்டப்பட்ட மாதிரி தான் நாங்கள் உணர்றோம். சரி, இப்படி நாங்கள் சொல்றது இல்லைன்னா வேற எந்த காரணத்துக்காண்டி பிரதமர் பக்கத்தில் நின்று போஸ்ட் கொடுத்தார் முதலமைச்சர், என்ன காரணம் அப்படிங்கிற காரணத்தை மிக தீவிரமாக விஜய் அண்ணா தன்னுடைய அறிக்கையில் கேட்டிருக்காங்க. இதற்கும் எந்த விதமான பதிலும் கிடையாது. இப்போ அடுத்து ஃபைனலாக ஒன்று, அதாவது பங்கேற்கலாம் பங்கேற்க வேணாங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும்போது இங்கே பங்கேற்க வேணாம் அப்படிங்கிற நிலைப்பாடுக்கு சில முதலமைச்சர்கள் வந்தாங்க. அதாவது பிஜேபி ஆளாத மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவர்களாக இருக்கட்டும், இந்த பக்கம் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்களாக இருக்கட்டும், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சித்தராமையா அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பங்கேற்க வேணாம் அப்படிங்கிற உறுதியான நிலைப்பாடு எடுத்தாங்க. இப்போ நீங்கள் டாஸ்மார்க் வழக்குக்காண்டி அங்கே போலனா வேற காரணத்துக்காண்டி போனீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு எந்த வித்தியாசம் கிடையாது. ஒரே ஒரு வித்தியாசம் தான், உங்க பையன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், டாஸ்மார்க் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இடி மிக தீவிரமாக தன்னுடைய விசாரணையை செஞ்சது மட்டும்தான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேறுபாடு. ஆனால் பல மாநில முதலமைச்சர்கள் இதை புறக்கணிக்கும் போது நம்ம முதலமைச்சரும் இதை புறக்கணிக்க வேண்டியதானே. இந்த அரசோட செயல்பாடு சரியில்லைன்னு தானே எல்லாரும் புறக்கணிக்கிறாங்க. நீங்க போன கூட்டத்திலையும் ஒழுங்கான விஷயத்தை பேசல, நீங்க போனது உங்க பையனோட அந்த காப்பாற்றுதல் படலம் தான், வேற எந்த காரணம் கிடையாதுன்னு சொல்லி இவ்வளவு தெளிவாக ஒன்பது முக்கியமான பாயிண்டை வச்சு அண்ணா மிக தீவிரமாக தன்னுடைய விஷயத்தை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மறைமுக கூட்டாளின்னு சொல்றேன்ல, ஊழல் வழக்கு போட்டோன்னா டெல்லி போயிட்டு அந்த விஷயத்தை சரி பண்ணிட்டு மறுபடியும் இங்கே வந்துட்டார். இனிமேல் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு எதிரான தீவிரமான அரசியல்லாம் எதுவும் முன்னெடுக்க மாட்டார். அப்புறம் மறுபடியும் அவர் தீவிரமான அரசியலை முன்னெடுப்பார், மறுபடியும் அவங்க கொட்டுவாங்க, மறுபடியும் அவர் டெல்லி போவார், மறுபடியும் இந்த டேலி ஆகும். நடுவில் ஏமாத்தப்படுறது நம்ம தான். நேரடியாக பிஜேபி தொடர்பில் இருக்கிறவங்களே நம்ம எதிர்க்கணும், மறைமுகமாக பிஜேபி தொடர்பில் இருக்கிறவங்களே நம்ம எதிர்க்கணும். யார் பி டீம் யார் பி டீம் சொல்லி எல்லாருக்கும் மேலேயும் பெயிண்ட் அடிக்கிறாங்க. உண்மையான பி டீம் திமுக தான் அப்படின்னு சொல்லி அதற்கு சரியான பல கேள்விகளை முன் வச்சு சரியான பல தரவுகளை முன் வச்சு விஜய் அண்ணா தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில் என்ன குறை கண்டுபிடிச்சிங்க? இந்த அறிக்கைக்கு சரியாக உங்களால் பதில் சொல்ல முடியலன்னா எங்கள்கிட்ட பதில் இல்லைங்க, இல்லை முதலமைச்சர் பேசுவாருங்க, இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவுபடுத்துவாருங்க அப்படின்னு சொல்லி நாகரிகமான பதிலை சொல்லி கடந்து போகலாம். ஆனால் பதில் இல்லாத நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா விஜயநாக்கு எதிராக தனி மனித விமர்சனத்தை செஞ்சுவிட்டு கேட்குற கேள்விக்கு பதில் இல்லைன்னா பதில் இல்லைன்னு சொல்லிட்டு போனோம். அவர் கேட்ட கேள்வியில் ஏதாவது ஒரு கேள்வி தப்பான கேள்வியா? அந்த கேள்வியில் தர்க்க ரீதியான ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் இருக்கா? எதுவுமே கிடையாது.
ரொம்ப அழகாக ஒன்பது மிக முக்கியமான விஷயத்தை வச்சு இவங்க ரெண்டு பேரும் மறைமுக கூட்டாளி தாங்கிறத ப்ரூவ் பண்ணுறாரு. அதற்கு பதில் சொல்ல தெரியலனா இங்கே நான் மூத்த அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களாக இருக்கட்டும், துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை யாராக இருந்தாலும் திமுகவில் இருக்கிறவங்க சில கேள்விகளை கேட்குறோம், நாகரிகமாக அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். நாங்கள் வேணாம்னு சொல்லலை. நாங்கள் உங்கள் மேலே விமர்சனம் வச்சா பதிலுக்கு அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லுங்கள், அல்லது வேறு சில விமர்சனத்தை எங்கள் மேலே வைங்க. அது தர்க்க ரீதியாக நாகரிகமாக இருக்கணும். நேற்று முளைச்ச காளானுக்கு பதில் சொல்ல மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் பச்சானுக்கு பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒத்தை வரியில் கடந்து போகும்போதே இது அத்தனையுமே உண்மைங்கிறது ப்ரூவ் ஆகுது அப்படிங்கிறது தான் இங்கே நான் சொல்லி இந்த வீடியோ என் பண்ணுறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து மிக முக்கியமான பல விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.